மோடியோட உற்ற நண்பர், உலகத்தினுடைய இரண்டாவது மிகப்பெரிய பணக்காரர் அதானி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம். மோடி தன்னுடைய உலக நாடுகள் சுற்றுப்பயணத்தை பாதியிலேயே நிறுத்தி கொண்டு இந்தியா வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதானி கைது செய்யப்பட போகிறார் என்பதை தெரிந்ததும் மின்சாரம் கடத்தக்கூடிய பாதைகளை அமைப்பதற்கான அதானி குழுமத்துடன் கென்ய நாட்டு அரசு ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தது. ஏறத்தாழ $700 மில்லியன் ஒப்பந்தம். அதை ரத்து செய்ய போவதாக கென்ய நாட்டினுடைய அதிபர் ரூட்டோ இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார். அதானி கைது என்பது ஏறத்தாழ உறுதி. அதானியினுடைய கைதுக்கு பிறகு இந்திய அரசியல்வாதிகளில் பல பேர் கைது செய்யப்படலாம். இப்போது அமெரிக்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரத்தின்படி மோடிக்கும் இதில் தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அடுத்தது மோடியா? அதானியின் மீது இந்த குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்ட அடுத்த சில மணி நேரத்தில் இந்தியாவில் நடந்த இரண்டு மிக முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, 2 லட்சம் கோடி பங்குகளை அதானி குழுமம் இழந்திருக்கிறது. எல்ஐசி மட்டும், நம்முடைய லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் இருக்கிறது அல்லவா, இந்த ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் 12,000 கோடி ரூபாயை ஒரே நாளில் இழந்திருக்கு. எல்ஐசியில் இருக்கிறது எல்லாமே ஏழை எளிய இந்திய மக்களுடைய பணம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். அதானி மோடியினுடைய உற்ற நண்பர், உலகினுடைய மிகப்பெரிய பணக்காரர், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அமெரிக்க காவல்துறையால் கைது செய்யப்படலாம். அமெரிக்காவுடைய நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. அதானி எங்கேன்னு யாருக்குமே தெரியல. என்ன காரணம்? அதானி கைது செய்யப்படுவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன? அதாவது 2021 ஜூலை, 2022 பிப்ரவரி, இதற்கு இடையான ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒடிசா, தமிழ்நாடு, ஜம்மு காஷ்மீர், சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேஷ், இது மாதிரியான மாநிலங்களில் இந்த சோலார் பவர்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது சூரியனிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடியது. இந்த மின்சாரத்தை தயாரித்து விநியோகம் செய்யக்கூடிய ஒப்பந்தத்தை பெறுவதற்கான திட்டத்தை அதானி குழுமம் முன்னெடுக்குது. இப்படி செய்யறதுனால அடுத்த 20 வருஷத்துல அதானி குழுமம் ஆட்டையை போட போற பணம் எவ்வளவு தெரியுமா? ஏறத்தாழ 16,800 கோடி ரூபாய். இதுல ஒரு செய்தியை சொல்லணும். இந்த ஒப்பந்தம் அதானிக்கு கொடுக்கப்படுகிறது, மோடியால் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடியே அதானி இப்படிப்பட்ட சோலார் பவரை தயாரிக்க போகிறார். அதையெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்கள் இருக்கிறதெல்லாம் அவங்க எல்லாம் கண்டிப்பாக வாங்கித்தான் ஆகணும்னு மோடி நெருக்கடி கொடுக்கிறார். இந்த செய்தி ஊடகங்களில் வந்தது, நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அதானி யாருக்கானவர் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிக முக்கியமான உதாரணம். அதானி உற்பத்தி செய்யக்கூடிய சூரிய ஒளி மின்சாரத்தை நீ எல்லாம் கண்டிப்பா பணம் கொடுத்து வாங்கித்தாண்டா ஆகணும் அப்படின்னு மாநில அரசுகளுக்கு நெருக்கடி கொடுத்த நிகழ்வு மோடியால் நிகழ்த்தப்பட்டது அப்படிங்கிறது பல காலங்களுக்கு முன்னாடியே ஊடகங்களில் வந்தது. சரி, இப்போ இந்த ஒப்பந்தத்தை பெறணும்னா முதல்ல ஒரு முதலீடு செய்யணும். இந்த முதலீடு செய்யறதுக்கு அதானி என்ன பண்றான் அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களை குறிவைக்கிறார். இவங்கள்ட்ட இருந்து ஏறத்தாழ 6375 கோடி ரூபாயை அதானி திரட்டுறாரு. இதை பெறுறதுக்கு இந்திய அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய, மோடி ஆட்சியில் வேலை செய்யக்கூடிய அரசு அதிகாரிகளுடைய பங்களிப்பு வேணும். ஏன்னா பலவற்றை வளைக்கணும், ஒடிக்கணும், இல்லாத ஆவணங்களை உருவாக்கணும். இதுக்காக இங்க இருக்கக்கூடிய மோடி ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய, மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு அதானி எவ்வளவு கொடுத்திருக்காரு அப்படின்னா லஞ்சமா 6375 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களை தங்களுடைய கைவசம் கொண்டு வர முடியும். இப்போ இந்த லஞ்சம் ஊழல் லஞ்ச பணம் கொடுத்துருக்கிறாங்க இல்லையா இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு அதானி, அது எப்படி கொடுத்துருக்காரு அப்படின்னா அமெரிக்க பணத்தை கொடுத்துருக்காரு. லஞ்சம் கொடுக்கறது இந்திய பணத்தில் கொடுக்கல, அமெரிக்க பணத்தில் கொடுத்துருக்கிறார். அமெரிக்காவுடைய பாதுகாப்பு, அயலுறவு, ஊழல் தடுப்பு சட்டங்களை அதானி மீறி இருக்கிறார். இது ஒன்று. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள், கடன் நிறுவனங்கள், இவர்களை மிகப்பெரிய அளவில் ஏமாற்றியிருக்கிறார். ஏறத்தாழ 6300 கோடி ரூபாய் அதானி, அதாவது மோடியினுடைய உற்ற நண்பர், ஏமாற்றி இருக்கிறார். அமெரிக்க சட்டங்களையே மீறி இருக்கிறார் அதானி. தனக்கு கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தன்னுடைய நிறுவனம் உலகத்தில் மிகப்பெரிய நிறுவனமாக வர வேண்டும் என்பதற்காக அதானி அமெரிக்காவுடைய சட்டத்திட்டங்களையே மீறி இருக்கிறார். இதனால எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அதானி கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் பிடிவாரண்டு பிறப்பித்திருக்கிறார்கள். இப்போ இந்த நூலை பிடிச்சு போனீங்கன்னா எண்டில் எங்கே போய் முடியும்? மோடி கிட்ட தான் போய் முடியும். ஏன்னா நமக்கு தெரியும், மோடி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் 2014 ஆட்சி பொறுப்பிற்கு வர்றதுக்கே காரணம் அதானி தான். பதவியேற்பு விழாவுக்கு அதானியுடைய விமானத்தில் சென்றவர் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு 500வது 600வது இடத்துல இருந்த அதானி மோடி ஆட்சிக்கு வந்து 10 வருஷத்துல உலகத்தினுடைய இரண்டாவது மிகப்பெரிய பணக்காரனாக மாறி இருக்கிறார். ஒரு அரசு இப்படியெல்லாம் ஒரு பெருமுதலாளிக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா ஆக முடியுமா அப்படிங்கிற ஒரு எளிமையான கேள்வியை முன் வச்சாலே உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ அதானி கைது செய்யப்பட போகிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் உலகளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. பல அதிரடி நடவடிக்கைகள் எல்லாம் நடந்திருக்கு. ஒரு சின்ன 1 2 3 சொல்கிறேன் நான். அதாவது ஒன்று, கென்ய நாட்டினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ரூட்டோ வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, கென்யா நாட்டோட அதானி குழுமம் ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தது. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, மின்சாரம் கடத்தக்கூடிய பாதைகளை அமைப்பதற்கான ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் அப்படின்னா ஏறத்தாழ $700 மில்லியன் ஒப்பந்தம். இதை நாங்கள் ரத்து செய்கிறோம் அப்படின்னு அதிரடியாக அறிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் மட்டுமே அதானியினுடைய குழுமம் ஃப்ராட் பண்ணியிருக்கு, கொள்ளையடிச்சிருக்கிறான், ஊழல் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற தகவல் வந்ததும் இந்தியாவினுடைய பங்குச் சந்தையில் அடுத்த ஒரு மணி நேரத்தில் 2 லட்சம் கோடி பங்குகளை அதானி குழுமம் இழந்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. கூடுதலாக நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை நடுத்தர மக்களுடைய பணம் எல்ஐசியில் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த எல்ஐசி என்று சொல்லக்கூடிய நிறுவனம் ஏறத்தாழ நீங்க 12,000 கோடியை இழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ அதானி மட்டும் இல்லை உள்ள போக போறது, அதானியுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து உள்ள போக போறாங்க. ஏன்னா அதானியுடைய மருமகன், அதானியினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய 3-4 பேர், இப்படி இவங்க எல்லாரும் இதுக்குள்ள இருக்கிறாங்க. இதுல அதானியினுடைய மருமகனுடைய ஃபோன் தான் மிக முக்கியமான ஆதாரம். இதுல இவர்களுக்கு கொடுத்த, அதாவது அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த லஞ்ச பணம், இதனுடைய ஆதாரங்கள் எல்லாம் எங்க இருந்திருக்கு அப்படின்னா அதானியினுடைய மருமகனுடைய ஃபோனில் ஸ்கிரீன்ஷாட்டாகவே வச்சிருக்கிறான். சில அரசு அதிகாரிகளும் இதை வந்து கையில் ஸ்கிரீன்ஷாட்டாக வச்சிருக்கிறான். அப்படின்னா ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. ஆதாரத்தினுடைய அடிப்படையில் தான் அதானியை தூக்க போறாங்க. இப்போ இனி மோடி என்ன பண்ண போறாரு? இது மோடி வரைக்கும் நீளுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்றேன். இது தொடர்பான விசாரணை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ப்ளூம்பர்க் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் சில மாதங்களுக்கு முன்னாடி சொல்லிச்சுது. அது தொடர்பாக அதானிட்ட இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் கேட்டாங்க, இந்த மாதிரி சொல்றாங்களே உங்க மேலே, நீங்கள் இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்றாங்க, உண்மையா அப்படின்னா மழுப்பல அதானி பதில் சொல்லிட்டு ஓடிய நிகழ்வெல்லாம் நடந்தது. அதெல்லாம் ஊடகங்கள் வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது இந்த வெஸ்ட் இண்டீஸ் மாதிரியான இடங்கள், அதே மாதிரி மொரிஷியஸ் தீவு, அதே மாதிரி UAE மாதிரியான அரபு நாடுகள், இங்கே அதானியினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலம் போலி நிறுவனங்களை துவங்கி வரவு செலவு கணக்குகளில் மிகப்பெரிய மோசடி செய்து வரி கட்டாமல் இழுத்தடித்து சுமார் 17,80,000 கோடி ரூபாயை அதானி ஆட்டையை போட்டிருக்கார் அப்படின்னு ஹிண்டன்பர்க் நிறுவனம் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டது. ஆனால் அதிலிருந்து அதானியை காப்பாற்றுவதற்கு மோடியிலிருந்து இங்கு இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி நம்முடைய சந்திரசூட் வரையிலும் எப்படியெல்லாம் பல விளையாட்டுக்களை விளையாடினார் அப்படிங்கிறது இன்னைக்கு அம்பலமாயிருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி சொல்ற மாதிரி அதானியை அமெரிக்கா பிடிவாரண்டு சொல்லி பிடிச்சு தூக்கி உள்ளே போடுறதுக்கு முன்னாடி மோடி கைது செய்து அதானியை தூக்கி உள்ளே போடணும் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்கிறார். ஒன்று நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, பல வருடங்களுக்கு முன்னாடியே ராகுல் காந்தி சொன்னார், இவன் ஒரு பெரிய மோசடி மன்னன், ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி, இவனுக்கு மோடி சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத சொன்னாங்க. ஆனால் ஊடகங்களெல்லாம் அன்னைக்கு ராகுலை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாங்க. ஏன்னா பெரும்பாலான ஊடகங்களை அதானியும் மோடியும் சேர்ந்து தான் வாங்கி வச்சிருக்கிறாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.